ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ரொம்ப நாளாக ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டு இருந்த கமெண்ட்டு தான் இது. சேலஞ்ச் வீடியோ தான் எடுக்க போகிறோம். ஸ்னீச்சிங் சேலஞ்ச் வந்து பார்ட் ஃபோர் வந்து போட சொல்லி ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறையா பேருமே அக்கா இது இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, அப்படி ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் தான் வந்து ஒரே வீடியோவை ஒரே சேலஞ்சை திருப்பி திருப்பி பண்ண வேணாம், வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் தொடர்ந்து அதே கேட்டுட்ருக்கனால இன்றைக்கி அந்த வீடியோ தான் எடுக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தடவை ஸ்னீச்சிங் சேலஞ்சுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, எங்கள் அத்தைக்கே தெரியாமல் வந்து சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது நான் எடுத்துகிட்டு வந்தது எங்கள் அத்தைக்கு தெரியாது. நான் முன்னாடியே வந்து ரூமில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தெரிஞ்சு சத்தம் போடுவாங்க, ஏன் இந்த சேலஞ்ச்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெப்பர் இதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். இது ரெண்டும் வந்து நான் பண்ணதில்லை. சிக்கன் பவுடர் கூட நான் பண்ணியிருக்கேன், ஆனால் மட்டனில் பண்ணதில்லை. சரி, டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் உங்களுக்காக தான். இதேமாரி வேறு ஏதாவது சேலஞ்ச் வந்து இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே சேலஞ்சே திருப்பி திருப்பி பண்ணால் போர் அடிக்குது. இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்காக தான் எடுத்திருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் பவுடர் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா மட்டன் வாசம் இருக்கு. நெடி தான் ஏறுது, பட் தும்மல் வரலை. மட்டனில் தும்மல் வர மாட்டேங்குது. சரி, சிக்கன் பவுட்ரு தும்மல் வர மாதிரியே இருக்குது, வர மாட்டேங்குது. பாப்பா தூங்கிட்டு இருக்கனால ஃபேன் போட்டே தான் வீடியோ எடுக்கிறோம். வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ஒரு சிஸ்டர் கமெண்ட் வேறு பண்ணியிருந்தாங்க, தும்மல் வரப்போ வந்து ஃபேஸை வந்து கவர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் ஃபேஸை மூடுறேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. சரி, இப்போ சிக்கன் பவுட்ரு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். சிக்கன் தான் பார்க்க பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான், மூக்கு வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலைவலி வந்துடும். இந்த சேலஞ்ச் பண்ணல இது ஒன்று தான், மூக்கு பயங்கரமாக எரியும், அப்புறம் வந்து தலைவலி வந்துடும். இதனாலே இந்த சேலஞ்ச் பண்ண பயமாக இருக்குது. அதனால சப்ஸ்கிரைபர் இதே சேலஞ்சு தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அதனால தான் இந்த சேலஞ்சை நான் திருப்பி திருப்பி பண்ணுறேன்.
மறுபடியும் ஒரு தடவை வச்சு பார்ப்போம். இருமல் வேற வந்துருச்சு இடையில. ஒரு தடவை தான் வரும் போல தும்மல். ரெண்டுலையுமே ஒரு தடவை வந்துச்சு, மறுபடியும் வர மாட்டேங்குது. வந்து இந்த நுனி வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணுவாங்க, அதுவும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இன்னும் ஃபுல்லாக பாருங்க, சிக்கன் மசாலாவாக இருக்குது என் மூக்கு ஃபுல்லாக. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் திட்டியும் கமெண்ட் போடுவீங்க, தயவுசெய்து திட்டாதீங்க. பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்து தும்மல் வரலை. கொஞ்சம் இது ஒரு தடவை பண்ணப்போ வந்துச்சு, அந்த மசாலா ஒரு தடவை வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. ஆனால் மூக்கு வந்து ரெண்டு மூக்கும் பயங்கரமாக எரியுது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சேலஞ்ச் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.